நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
நம்ம திமுகவுக்கு திடீர்னு மீனவர்கள் மேலே அப்படியே அலாதியான அன்பு வந்து அவங்களோட உரிமைகளை எல்லாம் மீட்டெடுக்கணும், அவங்க பட்ட துயரத்தை பூரா தொடச்சே ஆகணும், இந்த தேர்தலுக்குள்ளே அவங்க வாழ்க்கையவே மாற்றி புரட்டி போட்டுறோன்னு இறங்கிக்கிறாங்களாட்டுக்குது. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் 3076 தமிழ்நாட்டு மீனவர்கள், குறித்து வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 534 படகுகள் கடத்தப்பட்டுள்ளன அப்படின்னு புலம்பிட்டு ஒரு செய்தி போட்டு இவங்க வந்து என்னமோ போராட்டம் பண்ண போகிறாங்களாம்.
விடமாட்டான் விடமாட்டான். அநிச்சு தொட்டு பாருங்க, லேஸ் தொடுங்க, பட்ட பட்டம் அடிக்குதா?
ஏ ஏ ஏ ஏ செத்துருவ நீ.
ஐயோ,
இல்லை, நாங்கள் அடிக்கிற இடையில சாதாரணம் இல்லைடா.
பாசிச பாஜக கிளம்பிட்டோம்ல
யாரா அது? எங் ஏ டேய், நீ ஊப்பி தானே?
இன்றைக்கு. ஆமா,
ஏ பாசிச பாஜகவா?
பாசிச பாஜக 10 ஆண்டு கால நரேந்திர மோடி ஆட்சியில் மீனவர்கள் முற்றுமுழுதாக வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறார்கள்.
ஆமாம், அது என்னடா இது?
நாங்க வந்து 3 வருஷம் தான் ஆகுது.
டேய், இப்போ தான் பிறந்தியா நீ?
3 வருஷம் ஆச்சு,
இல்லை இல்லை, பிறந்ததே இப்போ தான், ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு.
56 வருஷம் ஆச்சு.
இல்லை, இன்னைக்கு தான் நீ பிறந்தையான்னு கேட்குறேன். இல்லை இல்லை, பேசு கேட்குறேன்.
பாசிச பாஜக மீனவர்கள் மீது கொஞ்சம் கூட இந்த அக்கறை இல்லாத இந்த பாசிச பாஜக தமிழக மீனவர்கள் மீது கேரளாவில் 2 மீனவனை வந்து சுட்டு கொண்டுட்டான் ஃபாரின்காரங்கிறக்காக நீ அவனை கூட்டு தூக்கி 2 பேரையும் தூக்கி வந்து சிறை கூட்டணியில வச்சு நீ பாரு.
சரி, எந்த மீனவர்கள் ஓட்டிருக்கிற? தமிழ்நாட்டு மீனவர்கள். ஆ தம்பி தம்பி, நீ எங்க அங்கே போய் கத்திட்டு இருக்கிற? அது டெல்லியில் கத்தக்கூடாது. அந்த 2 மீனவர்களை சுட்டு கொண்டாங்கல்ல இத்தாலி கடற்படை, அவங்கள யார் தெரியும் பிடிச்சி தூக்கி ஏற்றுனது? கேரள மாநில அரசு.
ஆமா,
அப்புறம் என்ன பாஜக கிட்ட கத்திட்டு கிடக்குற?
இல்ல பாஜக சொல்றேன்.
ஏ பாரதேசி, 3 வருஷம் ஆச்சு நீ வந்தீங்க.
ஆமா,
இப்போ நீ என்ன அறிக்கை கொடுத்து வைக்கிற?
3000க்கும் மேற்பட்ட படகுகள் மீனவர்கள் மறந்துட்டேன்.
கைது செய்யப்பட்டிருக்காங்க.
கைது செஞ்சு என்னையா என்னையா நினைச்சிய, ஈரக்குலையெல்லாம் பதறுது, நெஞ்சமெல்லாம் வலிக்குது.
இதையவே மாத்திரம் பாரு. என்ன ஏன்டா டேய், அதைத்தான் கேட்குறேன். இன்னும் நேத்தான் பிறந்தியான்னு கேட்குறேன்.
இல்ல இந்த 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷமா ஆட்சியில் தான் இருக்கிற, சோறு திங்கிறீங்கள தினமுமே. ஏன் 3000 சில்லற பேர் கைது தமிழ்நாட்டு மீனவர்கள், அதுவுமே கடந்த 10 ஆண்டுகளில், கடந்த 10 ஆண்டுகளில்.
ஆமா ஆமா, 1000த்துக்கும் அண்ணாச்சி 10 ஆண்டுல வந்து எங்க பார்ட்டி தான் ஆளுது.
இந்த வெங்காயமெல்லாம் நான் வர்றேன்
எதிர்கட்சியாக நான் இருந்திருக்கேன்.
10 ஆண்டா சொல்கிறேன்.
ஆமா,
10 ஆண்டுகளாக 3000 சில்லறைக்கு மேலே தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 573 படகு கடத்தப்பட்டிருக்கிறது, கடத்தப்பட்டிருக்குது.
கடத்தப்பட்டிருக்கு. என்னடா நினைச்சீங்க?
அதனால் உனக்கு வந்து நெஞ்சு துடிக்குது.
ரத்தமெல்லாம் அப்படியே குதிச்சு போயிடுது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே கிளம்பிட்டோமே.
மீனவர் யாருமே இரு
மீனவர்களுக்காக ஒரு மாபெரும் கட்டண ஆர்ப்பாட்டத்தை திமுக அறிவிக்கிறது.
பேர்த்தே விட்டுருவேன். இரு, முக்கியமான இடத்துக்கு நீ வரல.
என்னங்க என்னை வந்து ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல நான் வந்து இந்த மாடல் அரசு இந்த தமிழக மீனவர்களுக்காக எப்படி எல்லாம் போராடிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்ல வரேன், நீங்க விடவே மாட்டேங்கிறீங்களே.
பரதேசி பரதேசி படகை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க, மீனவர்கள் கைது பண்ணிட்டாங்கன்னு குதிக்கிறீல்ல. மீனவர்கள் யாருமே சாகவே இல்லையோ?
ஆ ஆ
இலங்கை கடற்படை நீ சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு மீனவர்களை சுட்டு கொல்லவே இல்லையா? அல்லது அவர்களை அடித்து துன்புறுத்தவில்லையா? வலைகளை கிழிக்கவில்லையா? படகுகளை உடைக்கவில்லையா? 10 வருடத்தில் அதெல்லாம் எதுவுமே போடல.
850 மீனவர்கள்
850 மீனவர்களை சுட்டே கொண்டிருக்கிறேன், அடிச்சு கொண்டிருக்கிறேன். யாரு? தமிழ்நாட்டு மீனவர்களை. அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
இல்லை. அப்ப வந்துட்டு இப்பதான் தேர்தல் வந்துச்சு,
இப்ப தேர்தல் வந்துச்சுடா, மீனவர்கள் செத்து 10 வருடமா நடந்துட்டு இருக்குதுல்ல, செத்துட்டு தான் இருக்கிறாங்க.
நடந்துருக்கு.
அப்பெல்லாம் எங்க போனேன்?
அப்ப இங்கதான் இருந்தேன்.
இங்கே தான் இருந்தேன்.
இங்கே இப்போ போன வாரத்தில் கூட படம் பிடிச்சிட்டு போனாங்கல்ல, நான் இங்கே தான் இருந்தேன், பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருந்த? ஆமாம், அப்போ என்ன பண்ணிட்டு இருந்த? இங்கே தான் இருக்கிறேன், பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ இருந்து ஆடிட்டு இருக்கிறேன்.
அதுதான் அதான் இல்லை கேளுங்க, ஒரு மாடல் அரசு என்னையா நடக்குதுங்க?
தேர்தல் வருது. என்னடா நடக்குது?
கேளுங்க
டேய், தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதிமுக ஒன்ற பங்காளி ஆட்சியில் என்ன நடந்ததோ அதே தொடர்ந்து ஒன்ற ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. இதுல என்ன உனக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்ட? நீ எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்த? அப்பவும் படுத்து தான் தூங்கிட்டு இருந்த. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இப்போ படுத்து தான் தூங்கிட்டு இருக்கிற. சரிடா, இப்படி தான் படுத்து படுத்து தூங்கிட்டே இருக்கிற.
அண்ணாச்சி, தாங்க முடியல, ரத்தம் கொதிக்குது.
என்ன தாங்க முடியல?
ஐயோ என் மீனவ சொந்தங்களே, உங்களுக்காக மீன்பிடி தடை காலத்தில் 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயை உயர்த்தி கொடுக்குற சொன்னோம்.
ம் சொன்னா கொடுக்கல. சரி இரு
இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
தம்பி, மீனவர்கள் இப்போ வந்து எல்லை தாண்டி போகிறாங்க, எல்லை தாண்டி போகிறாங்கன்னு சொல்லித்தான் சுடுறேன், அடிக்கிறேன், உதைக்கிறேன், படகு பிடுங்கி வச்சுக்கிறேன், வலையை கிழிக்கிறேன், துரத்து துரத்தி அடிக்கிறேன்.
ஆமா அண்ணாச்சி, அது அந்த ஒன்றிய அரசு இருக்கு பார்த்தீங்களா, அது தூக்கி கொடுத்துச்சு அண்ணாச்சி.
ஆமாம், ஆ எனத்த
அந்த அந்த கடல் எல்லைய இல்ல, அது என்ன, அது இந்த பக்கத்து மாநில இது இருக்குல்ல, தீவு, பக்கத்து தீவு, அப்படித்தான் நாங்க சொல்லி வச்சிருக்கோம்.
கடல் எல்லை தூக்கி கொடுத்துருச்சு. அது என்னது? என்ன ரொட்டி துண்டா தூக்கி கொடுக்குறக்கு? இதே பக்கத்தா பக்கத்தா ஆட்டுக்கணக்கு பையன். எங்கள் தாத்தனோட தமிழனோட சொந்த பூமி எது?
சரி விடுங்க, ராமநாதபுரத்தை ஆண்ட சேது மன்னனின் சொத்து நீங்க சொல்லுவீங்க, வரலாறு எனக்கு தெரியலன்னு நினைக்க கூடாது.
கச்சத்தீவு. சொல்லுவா இல்லடா வரலாறு. ஏ கச்சத்தீவை
கச்சத்தீவு இருந்துச்சுல என்னாச்சு, அதை ஒன்றிய அரசு எடுத்து கொடுத்துருச்சு
யார் அது? ஒன்றிய அரசு காங்கிரஸா?
காங்கிரஸ்.
அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
எனக்கு தெரியாத என்னாச்சு, நான் அங்க முதலமைச்சரா இருந்தேன்,
முதலமைச்சராக தான் இருந்த, காங்கிரஸில் கூட்டணியில் தான் இருந்த.
காங்கிரஸ். ஆமா தெரியல,
ஆனால் உனக்கு தெரியாது. ஆ உன்ற சோப்புக்குள்ளேருந்து நான் பணம் எடுத்துகிட்டு போகிறது உனக்கு தெரியாது.
கொடுத்துருச்சு.
கொடுத்துருச்சா?
அந்த
கையெழுத்து போட்டதாரு?
கையெழுத்து நான் போடல,
ஆ அப்புறம் யார் போட்டா? ஆ உன்னை கேட்காமே தூக்கி கொடுத்துருச்சு.
கொடுத்துருச்சு.
நீ அதுக்கு என்ன பண்ணி போட்ட?
நான் வந்துட்டு 3 நாள்
ஏய் ஏய் என்ன
இல்லை, நான் கூட்டணி தர்மத்தை மீறக்கூடாதுங்கிறதுக்காக
கால் விழுந்து கிடந்தேன். இந்த மீனவர்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கு வேறு தேடி போனீங்கன்னா அது கச்சத்தீவுல போய் முடியும். அது கூட நின்ன கூட்டாளி சதிகாரம் இந்த நாதாரி. சரியா?
என்னன்னு இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ இரு, கொதிக்கிட்டு கொதிக்கிட்டு கொஞ்சம் அமுத்து.
ஐயோ எனக்கு ரத்தமெல்லாம் கொதிக்குது. சரி சரி.
இப்போ கச்சத்தீவு கொடுத்ததுக்கப்புறம் இந்த 10 வருஷம், அதாவது 2009க்கு அப்புறம் தான் மீனவர்கள் எல்லாம் சுடுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, துரத்துறது, வலையெல்லாம் அறுக்கிறது.
ஆமா என்னாச்சு பாருங்க. ஏடா அதுக்கு முன்னாடி உனக்கு தொட்ட துணி இருந்துச்சா பாருங்க, ரத்தம் கொதிக்குது பாருங்க.
கச்சத்தீவு கொடுத்து எத்தனை 60 உன்ற ரத்தத்தை இரு, சாக்கடை சாக்கடை ஊற்றி உன்ற ரத்தத்தை நான் அடக்கிறேன் இரு.
காரணம் யாருன்னு சொல்லுங்க. பிஜேபி. காரணம் பிஜேபி என்னாச்சு?
காரணம் பிஜேபி, காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸ் இல்லை.
ஏன்னா நாங்கள் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இரு வர்றேன். 2009க்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிரச்சனையே இல்லையில்ல. கச்சத்தீவு எப்போ கொடுத்த 50-60 வருஷம் ஆச்சா?
இல்லை, 30 வருஷம் தாண்டிடுச்சு.
30 30 30 35 வருஷம் ஆச்சா?
ஆயிடுச்சு.
தாண்டிடுச்சு. அப்போ ஏன் வரல?
அதானே பாருங்க, 2009 மோடி பிரதமர் ஆகிறாரு.
என்ன பாருங்க, 2009ல 14ல.
சாரி, 2014 மோடி பிரதமர் ஆகிறாரு. இப்போ 2024 இப்போ மூணாவது எலெக்ஷன் நிற்கிறாரு.
ஆமாம்,
ஏன்னா ஏன் ஐஎன்டிஏ கூட்டணி நாங்கள் வலுவா எதிர்த்து நிற்கிறோம். சரி விடுங்க, கோவப்படாதீங்க.
நடுவில் நடுவில் நகைச்சுவை வேணாத கம்முனு. ம் ம் ம்
ஏன்னா இப்போ எதிர்த்து நிற்கிறோம். 10 ஆண்டுகளை பார்க்குறோம். கூட என்னடா இத்தனை பேர்த்த இத்தனை படம் கடத்திட்ட,
டேய், 2009 வரைக்கும் ஏன்டா இந்த பிரச்சனை நடக்கல?
அதுதான் பாருங்களேன் ஏன் நடக்கும்.
எங்கள் அண்ணன் இருந்தாடுறாங்க. யாரு? எங்கள் தலைவர் இருந்தாருங்க. சரியா?
ஆமாங்க,
ஒரு சிங்கள கால் எடுத்து இருந்தா கேட்கும் கனவுலையும் கூட நினைக்க முடியாது. சரியா? தமிழ்நாட்டு மீனவர் எல்லாரும் பத்திரமா இருந்தாங்க, பாதுகாப்பாக இருந்தாங்க. சரியா? நீ என்னமோ நட்டுறேன் நட்டுறேன் புடுங்குறேன் நட்டுறேன்னு சொல்லி போட்டு எல்லாம் பண்ணி விட்டே இல்லை. யாருக்கு கூட சேர்ந்து? மேலே காங்கிரஸ் கூட சேர்ந்து நக்கி பொழைக்கிற நாதாரி நீ பண்ண வேலையினால இப்போ எங்கள் மீனவர்கள் 850 பேர்த்துக்கு மேலே சுட்டே கொண்டிருக்கிறான்.
ஆமாங்க.
அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? அது இப்போ வந்து கதற ஏன்?
ஏன்னா
தேர்தல் வருது.
இந்த மீனவ சொந்தங்களுக்கு
ஏய் என்ன மீனவ சொந்தங்கள் இரு இரு சரி, மீனவ சொந்தங்கள்னு சொல்லிட்டீல்ல, இப்போ தேர்தல் வரப்போகுதில்ல, நாடாளுமன்ற தேர்தல், எத்தனை தொகுதி அவங்களுக்கு ஒதுக்கிக்க?
நான் பேசி முடிச்ச பின்னாடி நீங்க பேசுங்க. குறுக்க குறுக்க பாக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு. இருங்க இருங்க கேளுங்க. மீனவ சொந்தங்களுக்கு மாடல் அரசு சொல்றது என்னன்னா, நீங்க தெரியாம தவறி போய் பிஜேபி ஓட்டு போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கேளுங்க, நல்லா கேளுங்க. தவறி போய் பிஜேபி ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சீமான் உள்ள வந்துருவாருங்கிறது ஒண்ணு. பேசி முடிச்ச நீங்க பேசணும். சீமான் உள்ள வந்துருவா ஒண்ணு. ரெண்டாவது, இந்த 10 ஆண்டுகள்லயே 3000க்கு மேல படகு போயிருச்சு.
ம் ம் தம்பி உளராத கருமா.
500. சரி, அரை மப்பிளையே வரேனா இல்ல கூட்டம்னாங்களா, கூட்டமுங்கமே கட்டி கொடுத்துட்டாங்க, வந்துடுறா கூட்டத்துக்குட்டாங்க.
ஸோ ஆ கொடுத்துட்டாங்க. ஆ சரி. ஆ ஆ ஆ
நான் அந்த 3000க்கு மேல படகு தூக்கிட்டாங்க.
மறுபடியும் மறுபடியும் உளராதடா. 3000 பேருக்கு மேலே கைது பண்ணாங்களா? பரதேசி பரதேசி.
நான் மாடலுங்க
மாடல் தெரிகிற மானம் கெட்டவனே சொல்லு,
3000க்கு மேல
கைது பண்ணிட்டாங்களா மீனவர்களை?
சிரிக்கிறதுக்கா சொல்லல, இருக்கு.
ஆ டேய், இதை பார்த்தா எனக்கு கோபம், கடும் கோபம் வருது.
3000க்கு மேல
நடி நடி நடி.
3000க்கு மேல கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க.
ம் சரி
500க்கு மேல படகு பறி போயிருச்சு.
சரி.
அண்ணன் சொன்னாப்புல நாங்க போடலை, 850 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, நாங்கள் போடலை, போட மாட்டோம்.
ஏ ஏ என்ன போடல? போடல, போட மாட்டேன். ஏன்னா உன்னை தான் பொழப்பமாச்சு. உங்கள் ஆட்சி காலத்தில் பிரிட்டோன்னு ஒரு தம்பி இறந்தா அப்படி இல்லை, சுட்டு கொண்டானுங்கல்ல, அதுக்கு என்ன பண்ண நீ?
ஆமா ஆமா,
சரி, எங்கேயும் போக வேண்டாம். இந்த 3 ஆண்டு
நாங்க கடிதம் எழுது நமக்கு கண்டிச்சு என்ன கடி இப்படி பேசிட்டியே?
யாரை கண்டுச்சு? யாரை கண்டுச்சு நீ கடிதம் எழுதுன?
மத்தியில் ஆள்ற மோடி அரசை வந்துட்டு நீங்க வந்து உடனே அழுத்தம் கொடுங்க இலங்கைக்கு.
யாரை இப்போ அமர்த்தி சொல்கிற நீ? இப்போ எதுக்கு ஆகுன்னு அமர்த்திட்டு இருக்கிற நீ?
இல்ல கடிதம் எழுதலாம், இது போல வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு தமிழர்.
சரி சரி, இப்போ தமிழ்நாட்டு மீனவர் பிரிட்டோ வந்து சுட்டு கொல்லப்பட்டார்.
ஆமா,
நீ கடிதம் எழுதுறதுனால பிரிட்டோ குடும்பத்துக்கு கிடைத்த நன்மை என்ன?
இல்ல இல்ல,
ஏ அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கடிதம் எழுதுன?
ஆனா நான் எழுதணும்ல.
எதுக்குடா எழுதணும்? யாரை ஏமாத்த எழுதிட்டு இருக்கிற?
உடனே எங்க மீனவர்கள் படகு பறிபோயிருச்சா அப்படியா? உடனே ஒரு கடிதம் எழுதி
ஏன்டா நாதாரி நாய்க்கு சங்கிலி போடுற மாதிரி 12 13 மீனவர்களை ஒன்றா ஒரே சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு போயிட்டு இருக்கிற சிங்களவன்.
ஆமா சொன்னாங்க.
அதை கேட்டிருக்கே நீ திருப்பி ஏன்டா இப்படி கூட்டு போன? மனித உரிமை மீறல்றாதுன்னு சொல்லிக்கிறியா?
அதுக்குத்தான் வாரேன் இப்ப, அதுக்குதான் வாரேன்.
வா வா வா.
இப்ப ஏன் உங்களை தேடி வந்திருக்கோம்னா, என் மீனவ சொந்தங்களே, தவறி போய் நீங்க பிஜேபி ஓட்டு போட்டீங்கன்னா 10 ஆண்டு காலத்திலேயே வந்து 3000க்கு மேல கைது விட்டாங்க. கரெக்டா சொல்றேன்னா 500க்கு மேல படகு போச்சு.
ம் ம் ம்
திருப்பி மோடி வந்துட்டாருன்னா ஐயோ மீனவ சொந்தங்களே, உங்களை காப்பாற்றுறது, அதாவது இந்த அப்பாவி மீனவர்களை காப்பாற்றுவதற்கு இருக்கிற ஒற்றை நம்பிக்கை திராவிட பாடு, திராவிட பாடு,
ம் நீயாடா நெஞ்சு நெஞ்சா அடிச்சு சாகத்தான் பாரு. இந்த அப்பாவின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
திராவிட பாடு.
இந்த அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை பூரா விடுதலை பண்ணணும்னு சொன்னது நீ தானே?
ஜமாத் ஜமாத்தா ஏறி போய் நான் தான் சொல்றேன்.
நீ தானே சொன்ன? அப்பாவி இஸ்லாமியர்களை எதுக்காக நீ கைது பண்ண?
20 வருஷம் தான் ஆகுது.
எதுக்குடா கைது பண்ண? அவனே அப்பாவி, அவங்களை எதுக்கு நீ கைது பண்ண?
கோயமுத்தூரில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று
பாத்தியா, சட்டமன்றத்தில் முதல் முதல்ல மதத்தை வச்சு தீவிரவாதின்னு பதிவு பண்ணது கட்டுமரம். இதுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு கூட நின்றுக்குது.
அல்ல என்னாச்சு?
காலக்கொடுமடா.
அதுபோல எப்படி இந்த அப்பாவி இஸ்லாமியர்களை நாங்கள் விடுதலை செய்வோம் என்று சொன்னோமோ,
டேய், நாங்கள் அதை தானே கேட்குறோம். அவங்களே அப்பாவி தானே, அவங்களை எதுக்குடா கைது பண்ணேன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை உங்ககிட்ட.
அது கடந்த கால தவறு.
பாத்தியா, மீத்தேன் ஈத்தேனுக்கு ஏன்டா கையெழுத்து போட்டேன்? மன்னிச்சிருங்க தெரியாமல் போட்டேன். அணுவில் ஏன்டா இங்கே வந்துச்சுன்னு கையெழுத்து போட்டேன்? மன்னிச்சிருங்க தெரியாமல் போட்டேன். ஸ்டெர்லைட் இங்கே ஏன்டா வந்துச்சு? மன்னிச்சிருங்க தெரியாமல் போட்டேன். கெயில் எரிவாயு என்ற நடுவுட்டுக்குள்ளே போகுது, மன்னிச்சிருங்க தெரியாமல் போட்டேன். என்னடா இது? நீ என்ன அரசியல் நடத்துறியா இல்லை மன்னிப்பு கேட்குற கூட்டம் நடத்திட்டு இருக்கிறியா?
இது கடந்த கால தவறு. அது வந்து கடந்த கால
கடந்த காலத்தவர் உன் நிகழ்காலத்தவருக்கு தனியாக செருப்பு அடிக்கணும் நீ. என்னடா காலக்கொடுமையாகுது.
அது எப்படி விடுதலை செய்தோமோ இஸ்லாம்
எப்பா தேர்தல் அப்பா எத்தனை பேர்த்து விடுதலை செஞ்சுக்கிற? செய்யறேன்னு சொல்லிக்கிற, இன்னும் செய்யல.
செய்ய அது மாதிரி இந்த அப்பாவி மீனவர்களை காப்பாற்ற
சொல்லு. ம் சொல்லு.
ஒற்றை நம்பிக்கை
யாரு?
மாடல்
எந்த மாடலு? இத்து போன பேரிச்சம்பழத்தை வச்சுட்டு மாடல் மாடல் காத்திட்டு இருக்கிற என்ன என்ன?
இந்த 3 இருக்க இந்த 3 ஆண்டுகள்ல உங்களுக்காக, அதாவது மீன்பிடி தடை காலத்துல குடும்பங்கள் நலிஞ்சு போயிடும், உடனே வந்து உங்க குடும்பத்துக்கு வந்து வாழ்வாதாரம் வேணும்.
எண்ணூரில் ஒரு நிறுவனத்துலேருந்து இந்த வெள்ளம் வந்தப்போ எண்ணெய் கொட்டுச்சு மண்ணுக்குள்ளே.
சரி, நீங்க எப்படியோ எங்கேயோ போறோம், நீங்க போயிட்டு வரீங்களா?
இல்லை இல்லை, மண்ணுக்குள்ளே மண்ணுக்குள்ளே 1.5 மீட்டருக்கு அந்த எண்ணெய் போயிடுச்சு. எண்ணெய் கழிவு யாரை வச்சு சுத்தம் பண்ண? மீனவர்கள் வச்சு. ஏன்னா பாதிச்சிருச்சு, எங்களுக்கு வாழ்வில்லை வாழ்வாதாரம் இல்லைன்னு சொல்கிற மக்கள்கிட்டயே போய் நீ இது செஞ்சால் தான் உனக்கு சோறுன்ட்டு. நீ தான் மாடலு, மீனவர்களை காப்பாற்ற போகிற நீ.
ஆமாம், மீனவர்களுக்கு இப்போ வந்து நாங்கள் எம்பி எலெக்ஷன் வருது இல்லை,
ஆமாம், அப்போ காப்பாற்றிடுவேன்.
காப்பாத்துறது தானே போய் நிற்கிறோம்.
காப்பாற்றுறதுக்குன்னே போய் நிற்கிறான் பாரு. அந்த எண்ணெய் விபத்து ஆனப்பா இந்த நாதாரி 10 நாள் கழிச்சு போகிறேன். மீனவர்களுக்காகவே இப்போ உட்காந்துக்கிறேன், மீனவர்களை காப்பாற்றுறதுக்காக இவன் போகிறானுப்பா.
ஆமாம்.
ஆ சரி, அதை அது அப்படியே கேட்டது. எத்தனை நாடாளுமன்ற தொகுதி அவங்களுக்கு ஒதுக்குறேன் மீனவர்களுக்கு?
யாருக்கு? ஆ
அவங்க உன்னோட சொந்த கலாச்சு, உனக்கு தான் ரத்தம் கொதிக்குது, நெஞ்சு படபடக்குது, கை கால் விடபடக்குது.
ஆமாம், இல்லை அவர்களுக்கு சேர்த்து நாங்கள் பேசிடுவோம்.
இந்த வெங்காயமெல்லாம் வேண்டாம். உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு, எனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டுக்குவேன். மீனவனுக்கு பசிச்சா மீனவன் சாப்பிடுவானு. அவனுக்கு நீ எத்தனை தொகுதி கொடுக்குற மீனவர்களுக்கு?
அப்படி எது இப்போ வரைக்கும் லிஸ்ட்டில் இல்லை,
ஆ? நீ ஓடுறது ஒரு லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டில் வேறு எங்கள் மீனவர் வரணும்.
வரல,
இல்லை வரணும்னு நீ நினைக்கிற வேறு, நினைக்கவே இல்லை. நீ நினச்சிருந்தா தான் லிஸ்ட்டில் எப்போ வந்திருக்குமே.
நினைக்கவே இல்லை.
ஆ? அப்போ எதுக்காக நீங்கள் வந்து கூ அழுதுட்டு இருக்கிற?
சரி, ஆமாம், இல்லைன்னா பிஜேபி வந்துடும்.
ஓட்டு வேணும். ஆ? இல்லாட்டி பிஜேபி வந்துரு. அந்த பிஜேபி வரட்டுறா, நாங்கள் சொல்கிறோம்டா, எங்களை தாண்டி இந்த மண்ணுக்குள்ளே பாஜக வராதுங்கிற சொல்ல. நீ இங்கே ஆளுங்கட்சி தானே, ஆண்டுட்டு தானே இருக்கிற, சொல்லு
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் முதல்ல தூக்கிட்டு வந்தோம்.
சொல்கிறா. ஆ, பல்லாக்கள் தூக்கிட்டு வந்து படுக்கு போட்டதே வந்த இங்கே.
மனித புனிதர் அச்சு ராஜாவுக்கு நாங்கள் தானே கொடுத்தோம்.
ஆ, சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தது இவங்கதான்.
நல்ல கண்ணு,
வாஜ்பாய் அங்கே ஆட்சி கவுந்த போது கவுந்துடக்கூடாது நேராக ஓடி போய் மூட்டு போட்டு தூக்கி நிறுத்தி 5 வருஷம் இந்தியாவை கொடுத்தது இவங்கதான். ஏண்டா தோக்கடிச்சு எப்படி?
நல்ல கண்ணை தோக்கடிச்சது பிஜேபி வேட்பாளர் கூட நாங்கள் தானே. வரலாறு இருக்கு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், சரியா வரலடா, இதெல்லாம் தெளிவாக சொல்லணும்.
அதனால சொல்றான் பிஜேபி வந்துடும்.
ஆனால் பாஜக வந்து உங்களுக்கு நெட்டுக்கு நேரம் எதிர்.
எதுக்கு பாசிச பாஜக ஒழிக்க மீனவ சூத்தங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு வெற்றி சீட்டமா அடைஞ்சி.
ஆ, அந்த 5 வருடம் டேய் தம்பி, அந்த 5 வருஷம் வாஜ்பாய் ஆட்சிக்கு நீ முட்டு கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள பாஜகங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிருக்குமே. அப்போ நீ எப்போ ஏற்பட்ட துரோகி?
நான்
ஏண்டா துரோகி, எப்போ ஏற்பட்ட துரோகி நீ?
வரட்டுமா?
தமிழனுக்கு மட்டும் துரோகி இல்லைடா நீ மொத்த மனித குலத்துக்கே துரோகி. எப்படின்னு கேளு. நாங்கள் என்ன சொல்கிறோம், காங்கிரஸ் எங்கள் இன எதிரி, பாஜக மனித குலத்தின் எதிரி. அப்போ நீ எப்போ ஏற்பட்ட துரோகி?
அண்ணாச்சி, நீங்க வேற ஆர்எஸ்எஸ் சமூக நீதி இயக்கவங்க.
அந்த அப்போ இவன் எப்போ ஏற்பட்ட துரோகின்னு பார்த்துக்குங்க மக்களே.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.